ஆவணி பதினேழு இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வளர்பிறை தசமி இரவு ஒன்பது நாலு மணி வரை மூல நட்சத்திரம், அதன் பின் பூராடம். இப்பொழுது மேஷம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்கள். மேஷம், இன்றைய நாள் உங்களுக்கு நிதி தொடர்பான சிக்கல்கள் தீரும் முறையில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை தருகிறார். உங்களை நோக்கி புதிய வாய்ப்புகள் வரும். பரிகாரம், ஹனுமான் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்யவும். ரிஷபம், வேலை தொடர்பான அழுத்தம் குறையும். தொழில் முறையில் ஒரு ஒரு உதவி செய்வார். சந்திரன் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் புண்ணிய காரியங்களில் மனம் செல்லும். பரிகாரம், குபேரருக்கு துளசி மாலை சமர்ப்பியுங்கள். மிதுனம், பண வரவுகள் அதிகரிக்கும் நாள். ஆனால் வாக்கு சிக்கலால் தகராறு வர வாய்ப்பு உள்ளது. புதன் கிரகம் உங்கள் சுக்கிரனோடு நல்ல பார்வை தருவதால் மன அமைதி கிடைக்கும். பரிகாரம், விநாயகர் கோவில் சென்று பால் அபிஷேகம் செய்யுங்கள். கடகம், வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய வாக்குவாதம் ஏற்படலாம். அடிப்படையில் சந்திரன் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சுப பார்வை தருகிறார். பரிகாரம், காளி தேவி கோவிலில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுங்கள். சிம்மம், மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு. ஆனால் அதே நேரத்தில் வேலை வாய்ப்பில் உங்களை தேடி வரும் நல்ல சலுகை வரும். சனி பகவான் உங்களுக்கு முன்னேற்றம் தருகிறார். பரிகாரம், இன்று காலையில் சூரியனுக்கு தாமரை மலர் சமர்ப்பியுங்கள்.